காலையிலே கண் விழிக்கும் போதே இன்னைக்கு அநேக தேவைகள் உண்டு. எப்படி சமாளிக்கப் போகிறோம், என்னென்ன பிரச்சனைகள் வருமோ என்று நினைக்காமல் கர்த்தர் எல்லாம் நலமாய் நடத்துவார் என்று விசுவாசித்து அவரை துதித்தவாறு கண் விழித்தால் எல்லாம் அன்று நலமாகவே நடக்கும். காலையில் எழுந்தவுடன் பிரச்சனைகளை பார்க்காமல் தேவைகளை நினைக்காமல் கர்த்தருடைய கிருபையை வாஞ்சிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு என்னுடைய கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலம் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்ததை நாம் அறிவோம். நம்முடைய தேவைகளை அறிந்து அதற்கேற்ப கர்த்தர் ஆசீர்வதிப்பதை நாம் அவருடைய கிருபையாக எடுத்துக்கொள்ளலாம். பிரியமானவர்களே, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபை. ஆகையினாலே கண் விழித்தவுடன் ஜெபத்திலே 90வது சங்கீதத்தில் மோசே ஜெபிக்கிற வண்ணமாக நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து பின் அந்த ஜெபத்தையே அறிக்கையாக உச்சரித்து உச்சரித்து கர்த்தரை துதித்து கொண்டிருங்கள். நிச்சயம் அந்த நாளின் தேவைகள் சந்திக்கப்படும், பிரச்சனைகள் எல்லாம் முறியடிக்கப்படும். இப்படி கர்த்தரை சார்ந்து ஒவ்வொரு நாளும் கண் விழிக்கும் போது நீங்கள் அந்த நாள் முழுவதும் மகிழ்ச்சியோடு இருக்கும்படி கர்த்தர் அவருடைய கிருபையினாலே உங்களை தாங்கி நடத்துவார். மற்றும் உங்கள் வாழ்நாட்கள் முழுவதும் மகிழ்ந்திருக்க உங்களை அவரது கிருபையால் ஒவ்வொரு நாளும் திருப்தியாக்குவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் அவரது கிருபையினால் திருப்தியாக்கி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.